Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BT 9769 Tata Ace Gold வண்டி வந்து 2018 மாடல், ரெண்டு ஓனரு, BS4 வண்டி, சென்சார் கிடையாது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. NOC கையில் சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து கிளியராக ரெக்கார்டு கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். டயர்லாம் பாருங்கள், ஃப்ரண்ட் டயரும் ஒரு முக்கால் கண்டிஷன் ரேஞ்சில் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே தெளிவாக தான் இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஏதாவது வேறு டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து, டிராக்டர், ட்ரைலர் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து சேஸ், வெல்டு, பெண்டு, செக் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆர்சியும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வண்டியை நம்ம தெளிவாக தான் கொடுத்துருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி நல்லா பிளாட்ஃபார்ம் நல்லா தான் இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான் பாருங்கள், கிளாரிட்டியாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரோன்னு சொல்லியிருக்காங்க வண்டி ஓனர். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்து உங்கள் ட்ராக்கு கிளியராக இருந்தால் 3.5 லட்ச ரூபா பைனான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 3.25 கேரண்டியாக கிடைக்கும். அதுக்கு மேலே ஒரு 25,000 அப்படிங்கிறது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியை வந்து நேரில் வந்து ட்ரையல் பார்த்துட்டு கூட போகலாம். ட்ரையல் பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் பக்கா கிளாரிட்டியாக தான் இருக்குது பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 87,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. BS4 அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா கிளாரிட்டியாகவே இருக்குது. வண்டியை தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கார்டும் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி வந்து 2018 மாடல், ரெண்டு owner, Tata Ace Gold, BS4, FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. பேக்கில் ரெண்டு டயர் புதுசாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold BS4 வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.